அன்பான மக்கள் அனைவருக்கும் அழகான வணக்கங்களுடன் நான் உங்கள் thenieswaran. இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ யாருக்குடா, வேற யாரை பத்தி பேச போற, ஒரு நாதாரி பத்தி தான். காட்டெருமை கருங்குரங்குன்னு சொல்லுவோம்ல, அந்த இனத்தோட சேர்ந்தது நினைக்கிறேன். வேற யாரும் இல்ல, திவாகர் தான். இப்படிப்பட்ட காட்டெருமையை கருங்குரங்க மக்களுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்துனது யாருன்னு தெரியுமா? முதல்ல அவரை சொல்லணுங்க. பெரிய பெரிய செலிபிரிட்டி எல்லாம் வச்சு வீடியோ எடுத்துட்டு, ஆனா இன்னைக்கு என்னடானா அவர் போட்ட பிச்சை கடைசியில் அவரை பத்தியே தப்பா பேசுறியா. திவாகர் அறிமுகப்படுத்தி வச்சது முதல்ல யாருன்னு தெரியுமா? கட்டெரும்பு ஸ்டாலின். அவர் தான் கூட்டு போய் இந்த நாதாரியை கூட்டு வந்து வச்சு பிராங்க் எடுத்தாரு. அவர் செஞ்ச வேலை தான் இது. நடிகர் திலகம் அதுன்னு சொல்லி பில்டப் கொடுத்து விட்டு மந்தடி வேலையை பார்த்து விட்டாரு. இன்னைக்கு அவன் தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கேன், யாரை பத்தி பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்கேன். முன்னாடி என்ன செஞ்சா, சூரிய பத்தி பேசுனியா, அடுத்து நாம என்ன மாதிரி ஒரு பெரிய ஆளு, நான் பெரிய சூப்பர் ஸ்டார், அடுத்து நான் தான் தளபதி எல்லாம் பேசுனியா. இப்ப என்ன சொல்லி வந்துட்டியா, சூர்யாவே எனக்கு காலு கீழேன்ட்டியா. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? கட்டெரும்பு ஸ்டாலின் அவர்களே, நீங்க மட்டும்தான், உங்களாலதான் இவ்வளவு பிரச்சனையவோ. நானும் தேனிக்காரன், மதுரைக்காரங்கன்னா நானும் வாழ்ந்தது நிறையவே இருக்கு. ஆனா மதுரையில ஒண்ணு நான் பார்த்துன்னு வச்சுக்க திவாகரு, கண்ட இடத்துல அடிச்சு மூஞ்சிஞ்சில உடச்சு விட்டு போயிருவேன். இனிமேல் யாரை பத்தி பேசுறதா இருந்தாலும் ஒரு செகண்ட் பார்த்து பேசு. கண்டிப்பா திறமன்ற ஒரு கான்செப்ட் பக்கமே நீ போகவே போகாத, உனக்கு சத்தியமா வரவே இல்லை. இந்த ஸ்டாலின் இருக்காரு பாத்தியா, அவரே உன் மனசுல புகுந்து நீ ஒரு நடிகர்னு சொல்லி பதிய வச்சிட்டார் போல. பைத்தியம் முடிச்ச மாதிரி தெரியுறியா, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. கண்டிப்பா சிக்கனுன்னா மூஞ்சிஞ்சில உடச்சு போடுவேன், பாத்து இருந்துக்க.